மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜானு சிரசாசனால ஒரு வேரியேஷன் வந்து பார்க்க போகிறோம். அதை வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ண போகிறோம். அதாவது வந்து ஒரு சைட் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவாங்க. சைடில் வந்து அப்படியே வந்து ஸ்ட்ரெச் பண்ணிகிட்டே வந்து வரப்போகிறோம். இது வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலில் வந்து இருக்கக்கூடிய இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸும் அதுக்கப்புறம் தொந்தி மாதிரி இருக்கிறது அது எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யார் வேணாலும் வந்து இது தாராளமாக செய்யலாம். ஆனால் முட்டு வலி இருக்கிறவங்களை வந்து இது வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு கால் வந்து மடக்கிட்டு நம்ம வைக்க போகிறோம். அதனால இப்போ தான் வந்து முட்டு வலியை இது பண்ணியிருக்கோம், முட்டு வலி அதிகமாக இருக்குது, இல்லை அறுவை சிகிச்சை வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களாம் வந்து தவிர்த்துலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ எப்படி பண்ணுறது வந்து பார்த்துடலாம். ஜானு சிரசாசனா, ஜானுனா வந்து சமஸ்கிருதத்தில் வந்து ஜானு, அது நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா நீ, அதாவது முட்டி வந்து சொல்கிறோம். சிரசுன்னா வந்து தலை, முட்டியில் வந்து அந்த தலை கொண்டு போய் வைக்கிறதுனால வந்து ஜானு சிரசாசனான்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஹெட் டு நீ போஸ்ன்னு தான் சொல்கிறோம். இப்போது எப்படின்னா கால்கள் வந்து இப்படி வந்து நம்மளோட வந்து சுக்காசனால உட்காந்துருக்கோம். அப்படியே வந்து இந்த ஒரு காலை வந்து நம்ம இப்படி நீட்ட போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து இந்த மாதிரி உங்களால் வைக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு இப்படி தான் வருதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் க்ராஸாக வைக்கிறதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஆக்சுவலாக வந்து இப்படி தான் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த அதாவது இந்த ஹீல் வந்து நம்மளை இப்படி கிட்ட இப்படி வர மாதிரி இருக்கும். இந்த கால் வந்து உங்களுக்கு எவ்வளோ தள்ளி வைக்க முடியுமோ, அதாவது இந்த பக்கத்துக்குள்ள நீங்கள் எவ்வளோ தள்ளி வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஆக்சுவல் போஸ்டர் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வைக்க முடியுதுன்னா இப்படியே நீங்கள் வைக்கலாம். இப்போது என்ன பண்ணுறோன்னா கைகள் நல்லா மேலே உயர்த்திக்கிறோம். மேலே உயர்த்திட்டு அப்படியே வந்து வலது பக்கம் திரும்பி முன்னோக்கி வந்து குனிஞ்சிடலாம். அப்படியே எழுந்துடலாம். இது வந்து ஃபார்வர்ட் பெண்ட். 2 3 4 5 6 தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அடுத்தது பண்ண போகிறது வந்து நம்ம வந்து சைடில் வந்து இப்படி பெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபார்வர்ட் பண்ணோம். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட வயிறு வந்து நல்லா இந்த தொடைப்பகுதியில் வந்து அழுந்தும். நம்மளோட தலை வந்து நீங்கள் வந்து கால் இந்த முட்டிக்கிட்ட வந்து படுற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸாக இது வந்து நம்ம டைனமிக்னு வந்து நம்ம சொல்கிறோம். டைனமிக்னா தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே இருக்குது. ஹோல்ட் பண்ணுறது நம்ம அப்படியே பண்ணுவோம், அப்படியும் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் தொடர்ச்சியாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இப்போ அப்படியே சைட் ஸ்ட்ரெச் அப்படியே வந்து இப்படி திரும்பி கொஞ்சம் ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே திரும்பிக்கலாம். இப்படி சைடில் எழுந்து எழுந்து இப்படி சைடில் வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். எவ்வளோ போக முடியுதோ அப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த எல்போ வந்து இப்படி கீழே வரும். கீழே வந்து இப்படி வந்து வைக்கணும். அப்படியே வந்து இப்படி இருந்துக்க போகிறோம். 4 5 6 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம காலை வந்து மாற்றிக்கலாம். இந்த கால் வைக்கும் போது நம்மளோட விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணலாம். கைகள் மேலே உயர்த்திட்டு அப்படியே இடது பக்கம் திரும்பிட்டு முன்னோக்கி வந்து குனி. 1 2 3 4 5 6 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து அப்படியே சைட் ஸ்ட்ரெச். 1 2 3 4 5 6 தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில பேருக்கு வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களோட தலை வந்து அந்த கால் கிட்ட வந்து போகாது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக வந்து அவங்களோட அந்த ஹெட் வந்து அதில் வந்து வந்து பட்டுடும். இந்த மாதிரி செய்யும் போது வந்து நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்களுக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டம் அதிகமாக போகும், கைகளுக்குமே வந்து நமக்கு நல்லா ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். நம்மளோட உடலுக்குமே வந்து எல்லா முழுமையான எல்லா உடலுக்குமே வந்து எல்லா ஆர்கனுக்குமே வந்து நல்லாவே உங்களுக்கு வேலை செய்யும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிற்று பகுதிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வயிற்று ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வயிறு நல்லா அழுந்தும் போது நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வயிறு உப்பசனமாக இருக்குங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி, பெண்களுக்கான அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்பவே வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த ஆசனம் எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி ரீகால், அதாவது நினைவூட்டல் அப்படிங்கிறத பார்த்துடலாம் இல்லையா? ஸோ ரீகால் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம பின்னாடி இருந்த விஷயத்தை திரும்பவும் ரீகலெக்ட் பண்ணி இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுறோன்னும் போது எப்படி இருக்கும், அந்த டே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அந்த கிக் ஸ்டார்டிங் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரீகால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஒரு தடவையும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம எந்த விஷயத்தை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதாவது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ டென்சஸோட ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. காலங்கள் அப்படிங்கிறது, இந்த காலங்களை நம்ம என்ன சொல்லலாம், நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற மாதிரி மூணு வித்தியாசமான காலங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 12, அதாவது அந்த மூணு வித்தியாசமான காலத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா 12 கைண்ட்ஸ் ஆஃப் கேட்டகரிஸை நம்ம ஸ்ப்ளிட் பண்ண முடியும். ஸோ அப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ரூல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு ரூலும் ஒவ்வொரு வேர்ப் ஃபார்ம்க்கு ஏற்ற மாதிரி அந்த சென்டென்ஸை வாக்கியத்தில் அமைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுக்கு முக்கியமானவரே யார் இருக்கணும் அப்படின்னா சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இருக்கணும். அந்த சப்ஜெக்ட்டுங்கிறது இண்டிகேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏதாவது விஷயங்கள்ல எதிர மென் ஆர் விமன் ஆர் என்ன ஒரு விஷயத்தை நம்ம குறிக்கிற மாதிரி நமக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும். ஃபாலோட் பை நமக்கு என்ன இருக்கணும், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் இருக்கணும். அந்த ரூலை ஃபாலோட் பை யார் இருக்கணும், வேர்ப் ஃபார்ம், ஆக்ஷன், செயல் வார்த்தைகள் இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வாக்கியத்தை நீங்கள் முழுமையடை செய்யறதுக்கு நீங்கள் என்ன ஃபில் பண்ணுறீங்களோ நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஸோ இப்படி ஒரு சென்டென்ஸை ரீஅரேஞ்ச் பண்ணும்போது தான் உங்களுக்கு தமிழாக்கம் வந்து ஈஸியாக உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, இன்றைக்கான ரூல் என்ன, அந்த சென்டென்ஸை எப்படி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்குறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோன்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ் சென்டென்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதில் ஏன்னா பாசிட்டிவ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனால நெகட்டிவும் இன்ட்ரோகேட்டிவும் ஈஸியாக நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். So positive sentence. So இதில் நம்ம V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், past, past participle, இந்த மூணு விஷயங்கள். ஸோ ப்ரெசன்ட் வரும்போது நம்ம என்ன வேர்ப் ஃபார்ம் நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ லேண்ட் அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம். ஸோ இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். லேண்ட் அப்படிங்கிறத வந்து ரெண்டு விஷயங்களாக சொல்லலாம். ஒன்று வந்து நிலம், நம்மளுடைய என்ன பண்ணிக்கலாம், நம்மளுடைய நிலம், அதாவது லேண்ட் சொல்லிக்கலாம் அது. ஸோ இன்னொரு விஷயம் இந்த லேண்டுக்கு என்ன சொல்லலாம்னா இறங்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த லேண்ட் இந்த இறங்குன்றது இது வந்து செயல் வார்த்தைகள்ல வந்துடும். ஸோ இது நிலம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் விஷயத்துல வந்துடும். ஸோ ஆனால் ரெண்டுத்துக்கும் வித்தியாசமான, அதாவது இடத்துக்கு ஏற்றாருமில்லையா வாக்கியத்துக்கு ஏற்றாருமில்லையா நீங்கள் அந்த லேண்டுங்கிறத நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். ஸோ அப்போ லேண்ட் அப்படிங்கிறது இங்கே என்ன பண்ணுறேன், இறங்கு. V2ல வரும்போது லேண்டட், V3ல வரும்போது என்னதான் நமக்கு லேண்டட் தான். இப்போ ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றாங்கன்னா இறங்கியது அப்படின்னு. ஸோ அப்போ லேண்ட் லேண்டட் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த லேண்ட் லேண்டடை வச்சு ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் எப்படி அமைக்கலாம்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி subject I, we, you, he, she, they, it. ஓகேயா, இது சப்ஜெக்ட் ரோலில் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சப்ஜெக்ட் ரோலில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் போடுறாங்க. என்ன ரூல் அப்படின்னா will have அப்படிங்கிற ரூலு அண்ட் ஃபாலோட் பை என்ன பண்ணுறாங்க, வேர்ப் ஃபார்ம்ஸ் ஆட் பண்ணுறாங்க V3ன்னு. இந்த V3ல பார்த்தோன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறத இண்டிகேட் பண்ணும். அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் தெரிஞ்சிருச்சு. சப்ஜெக்ட் ரெடியாக இருக்காங்க, ஆக்ஷன் வார்த்தையும் ரெடியாக இருக்காங்க. இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் எழுத போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே இருக்கிற சப்ஜெக்ட் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் யாரை இண்டிகேட் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்கள குறிச்சிக்கலான்னு நான் இங்கே டிஃப்ரெண்ட்டாக எழுதுறேன். இந்த பிளேன் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ இந்த பிளேன் அப்படின்னும் போது எதை குறிக்குது, விமானத்தை குறிக்குது இல்லையா? இல்லையா? ஸோ அப்போ the plane will have, V3 என்னது, landed. The plane will have landed சொல்லியாச்சு. அப்போ விமானம் என்ன ஆயிடுச்சு, தரை இறங்கியது அப்படின்னு சொல்லியாச்சு. இதை இன்னும் சென்டென்ஸை நான் ஃபில் பண்ணணும், கண்டினியூ பண்ண நினைக்கிறேன்னா the plane will have landed that time. So the plane will have landed by the time அப்படிங்கிறது. ஸோ அந்த நேரத்தில் பிளேன் என்ன ஆயிருக்கு, லேண்ட் ஆயிருக்கு, இல்லை தரை இறங்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை இதை plane will have landed at Chennai அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். சென்னை ஏர்போர்ட், நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். அப்போது இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் யாரை குறிக்குது நமக்கு? த பிளேன் அப்படிங்கிறது தான். ஸோ விமானம் சொல்லியாச்சு. பை the time அப்படிங்கிறது இருக்குது. இது எத்தனாவதாக குறிக்கும்? ரெண்டாவது விமானம் அந்த நேரத்தில். இதை ஏன் மேம் இந்த இடத்துல அந்தன்னு சொல்கிறோம் அப்படின்னா இங்கே தட் அப்படின்னு இருக்கு. ஸோ this that இது ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா இது அது. ஸோ அப்போ இந்த அந்த அப்படிங்கிறது this and தட்ல சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆயிருக்கு? Will have landed, தரை இறங்கியது. ஸோ அப்போ விமானம் அந்த நேரத்தில் பை the time என்ன ஆயிருக்கு? Will have landed. அப்போ என்ன ஆயிருக்கு? தரை இறங்கியது அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கேன், இந்த நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி I, we, you, தே எதுவுமே பயன்படுத்தலை. ஸோ என்ன பண்ணியிருக்கேன், ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுறேன். அந்த விஷயம் நான் ஏரோப்ளேனாக இண்டிகேட் பண்ணுறேன், அதை விமானம்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஸ்பெசிஃபிக்காக யார் ஒருத்தரையோ இல்லை பிளேஸையோ நான் குறிக்கலை. குறிப்பாக இந்த தடவை அர்ஜென்ட்டுங்கிற மாதிரி ஒரு டைம், நேரத்தை குறிச்சிருக்கேன். பை the time, அந்த சமயத்தில் அப்படிங்கிறோம் இல்லையா? ஸோ அது எந்த சமயமாக வேணால் இருக்கலாம். I don't want to mention the time. நீங்கள் மென்ஷன் பண்ணனாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணிட்டேன், பை the டைம்ன்றது தான் அந்த நேரத்தில் என்ன ஆயிருக்கு, will have லேண்டட்னு இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் தான் என்ன இருக்கு, தரை இறங்கி இருக்கு அப்படிங்கிறது. அப்போ விமானம் அந்த நேரத்தில் தரை இறங்கியது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸோ இந்த லேண்டுன்னு வர இடத்துல நீங்க பயன்படுத்தும் போது, நீங்க பேசும்போது கவனிச்சு மட்டும் பேசினா போதும். அதாவது பிளாட்டை பத்தி பேசுறோம் அப்படின்னு இல்லை வீடை பத்தி பேசுறோம் அப்படிங்கும் போது நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த லேண்டு, நிலம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு இடத்துல வந்து நம்ம கெட் டவுன் ஆகுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறோம் அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த மீனிங் ஒரே வார்த்தை தான், மீனிங்கை டிஃபர் பண்ணிக்கலாம். ஓகேயா? டிபெண்ட்ஸ் ஆன் the sentence. வாக்கியத்துக்கு ஏத்தாற்புல என்ன பண்ணிக்கலாம், அந்த வாக்கியத்தினோட அர்த்தங்களை நீங்க மாத்தலாம். ஓகேயா? ஸோ அது நீங்க அந்த சென்டென்ஸை பார்த்தோ இல்லை புரிஞ்சுக்கிட்டாவோ நீங்க அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த லேண்ட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு லேண்ட், லேண்டடுங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுக்கிட்டு நான் இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்க டிஃப்ரெண்ட்டாக நீங்களுமே ஃப்ரேம் பண்ணுங்க. ஸோ இது ஒரு ஹோம்ஒர்க்காக ஒரு 5 to 10 sentences make பண்ணுங்க. டெய்லி ஒரு 5 சென்டென்ஸ் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இங்கிலீஷில் பேசுறதுக்கு. ஃப்ரேம் பண்ணுற சென்டென்ஸை தயவு செய்து பேச பழகுங்க. பேச பேச தான் உங்களுக்கு ரொம்பவும் மிஸ்டேக்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேருக்கு ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறது அவங்களே பார்ப்பாங்க. அப்ப என்ன பண்ணா பட்டுன்னு போய் நம்ம ஒரு ஐஸ் பிளென்சிங் பண்ணிடணும். என்ன அப்படின்னா ஒரு பவுல்ல ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் ஐஸ் வாட்டர் நல்லா எடுத்துட்டு அப்படியே மூஞ்ச உள்ள விட்டு விட்டு நல்லா வாஷ் பண்ற மாதிரியே பண்ணோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஐஸ் மசாஜ் மாதிரி இருக்கும். இந்த டைம்ல பாராசிம்பத்தட்டிக் நர்வ்ஸ்ல ரிலாக்ஸேஷன் ஏற்பட்டு நம்மளுடைய ஹார்ட் ரேட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல்ல வர ஆரம்பிக்கும். நீங்க ஏதோ ஒரு கார் ஆக்சிடென்ட்டை பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே நீங்க போய் பண்ண வேண்டிய வேலை என்னன்னா அவங்க அந்த காரை ஸ்டார்ட் பண்ணாம பாத்துக்கிறது தான். ஏன்னா இப்படி ஒரு கார் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே நம்ம காரை ஸ்டார்ட் பண்ண தான் யோசிப்போம். ஆனா அப்படி பண்ணவே கூடாது. Because maybe அங்கே ஏதாவது ஃபியூவலுடைய லீக்கேஜ் இருக்கலாம், இது இல்லாமல் எலக்ட்ரிக் ஒயர்ஸ் ஏதாவது ஸ்பார்க் ஆக சான்சஸ் இருக்கு. அதனால காரை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ரெஸ்கியூ பண்றதுக்கு டீம்லாம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. அது வரைக்கும் எப்படி சம்பவம் நடந்துச்சோ அப்படியே விட்டுறணும். ஆனா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மள மாதிரியே இருக்கக்கூடிய அந்த ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணலாம், தப்பே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாரும் கடைகளில் வாங்குறது தான். ஆனா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க. நல்ல பிராண்டு அதை ப்ராப்பரா பார்த்து வாங்குறது அப்படின்றது பிரச்சனை கிடையாது. ஆனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லயே எக்கச்சக்கமான தெரியாத பிராண்ட்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதனால ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது அப்படின்னு சொல்லி தெலுங்கானா கவர்மெண்ட் இனிஷியேட் எடுத்து நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனிக்கு சீல் வச்சிருக்காங்க. ஃபார்மல்டிஹைட் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் அலறும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் கெமிக்கல் அதையுமே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல யூஸ் பண்றாங்களாம் கொடுமைக்கு. இது இல்லாம கலர்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதெல்லாம் ஆட் பண்றாங்க. அது கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக இவங்க பண்ற கெமிக்கல் மிக்சிங் இருக்கு பாத்தீங்களா, கொடுமையின் உச்சக்கட்டம். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தான் டைம் ஆகும், நீங்களே வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணிருங்க. ஒயிட் சுகரை விட வெல்லம் தான்ப்பா நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மைதான், இப்ப வெல்லத்துல நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்கு நம்ம ஒயிட் சுகரை கம்பேர் பண்ணும்போது. ஆனா இந்த பிளட் சுகர் லெவலில் ஸ்பைக் பண்ற அளவுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் எதுல அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒயிட் சுகர்ல 65 இருக்கு. ஆனா அதுவே இந்த வெல்லத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 90 இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால பிளட் சுகர் லெவல் ஸ்பைக் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஆனா கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லதுதான், எதுவா இருந்தாலும் சரி குறைவா தான் எடுத்துக்கணும். இந்த ஜென்ரேஷன் நம்ம அப்பா தாத்தாவோட ஜென்ரேஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜென்ரேஷன்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் நம்மளுடைய தலைமுடியில வருது. ஹேர் ஃபால் ஆகிறது, சீக்கிரமா வழுக்க விடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், டேண்ட்ரஃப், ஸ்கேல்பு, இன்னும் எக்கச்சக்கச்சக்கமா இப்படிலாம் இருக்கும்போது காரணம் என்னன்னு யோசிச்சோம்னா உணவு முறை மட்டுமே தான். இப்பெல்லாம் யார் கீரை சாப்பிட்றோம்? அதுலயே கரிசலாங்கண்ணி கீரைன்னு ஒரு கீரை இருக்கு, பெங்கராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாவே ஹேர் ஃபால்க்கு இல்லை ஹேரை கண்ட்ரோல் பண்ணணும், ஹேர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னாலே இதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆயிலை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை இன்டேக்கா எடுத்தோம்னாலே எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்ப யாருமே சாப்பிட்றது இல்லை. முடிஞ்சா நீங்களாவது வாரத்துக்கு ஒரு நாளாவது வாங்கி சாப்பிடுங்க.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை சாப்பிட்டாலே போதும். ஆனால் அதுலேயும் அயன் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பிரேக் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடலாம். ஓகே, குவான்டிட்டியை கம்மியாக எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then it's bye from Farida and மஞ்சள் வெயில் மாலை டீம்.